சென்னை திரு.வி.க நகர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள பகுதி கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து அணிகளின் மாவட்ட பகுதி அமைப்பாளர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என சுமார் 2000 பேருக்கு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி புளியந்தோப்பு டிகாஸ்டர் சாலையில் அமைந்துள்ள தனியார் தொழில் கல்லூரியில் திரு.வி.க நகர் சட்டமன்ற உறுப்பினரும் கழக துணை அமைப்பு செயலாளரும் ஆன வழக்கறிஞர் தாயகம் கவி ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே.சேகர்பாபு, சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசுகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் சரிதா, பகுதி செயலாளர்கள் தமிழ்வேந்தன், சாமிக்கண்ணு, தொகுதி தேர்தல் பார்வையாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் யாரை அடையாளம் காட்டினாலும் அவர் அனுப்புகின்ற வேட்பாளரை சட்டமன்ற உறுப்பினராக்குகின்ற வல்லமை பெற்ற களப்போராளிகளாக நிர்வாகிகள். உங்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து இந்த நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கின்ற 2500 பேர்களுக்கு என்று சொன்னார். 2500 பேர்களுக்கும் பொங்கல் பரிசினை வாரி வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பிற்கினிய சட்டப்பேரவை உறுப்பினர், தலைமை கழகத்துடைய கழக துணை அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தாயகம் கவி அவர்கள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உரித்தாக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காலம் நேரம் கடந்ததால் உடலில் வேண்டுமென்றாலும் சோர்வு இருக்கலாம், உள்ளமும் முகமும் மலர்ச்சியாக இருப்பதை என்னால் உணர முடிகிறது. அப்படி உள்ளத்தால் மகிழ்ச்சியாக இருக்கின்ற மகளிர் உட்பட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இழப்பது எதுவாக இருந்தாலும் 2026ஆம் ஆண்டு மீண்டும் மீட்டெடுக்கப் போகிறோம் உதய சூரியனை என்ற வகையிலே களத்திலே உறுதியாக நிற்போம். 200 அல்ல, 200ஐ தாண்டி நிச்சயம் தமிழகத்திலே மக்கள் நல நாயகன் மக்கள் முதல்வர் அரியணையிலே அமர்வதற்கு சட்டமன்ற கட்சி தலைவராக மாண்புமிகு என் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களை தேர்வு செய்வதற்கு திரு.வி.க நகரிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருப்பார் என்ற உறுதியோடு மீண்டும் ஒரு முறை இனிய பொங்கல் வாழ்த்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடு களைந்து கழனி உழுந்து, காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.